வணக்கம் காய்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Scotland தேர்ட் டேயில் வந்து எடுத்த ஒரு வியூ தான் இது. இது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, dundee ன்னு சொல்லி ஒரு இடத்துல தான் நாங்கள் தங்கியிருக்கிறோம். அதில் நாங்கள் ஒரு டெஸ்கோ எக்ஸ்ட்ராவுக்கு நாங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்திருந்தோம். அந்த வியூ ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. நார்மலாக நாங்கள் சொல்ல போனோம்னு சொன்னால், Scotland வியூ வந்து எயிட் ஹண்ட்ரட் தீவு கிட்ட உள்ளடக்கப்பட்டது தான் Scotland. அதில் நாங்கள் இருக்கிறது ஒரு பெரிய தீவு. எல்லா தீவுகளையும் கடல் தான் வந்து டிவைட் பண்ணியிருக்குது. பாருங்க, இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லா பக்கமும் பெரிய பெரிய பிரிட்ஜஸ் இருக்கும், பெரிய பிரிட்ஜுகள் இருக்கும். பிரிட்ஜ் இருக்கு. இந்த கடலுக்கு அங்கால தான் எங்களோட வியூவுக்கு நாங்கள் போயிட்டு வந்திருந்தோம். ரோட்டை க்ராஸ் பண்ண குயிக்காக அதில் கார்ஸ் வரும் பார்ப்போம். ரோட்டை க்ராஸ் பண்ணிங்கன்னா ரோட்டுக்கு இந்தியாவில் வந்து ரோட்டுக்கு அந்த சைக்கிள் வந்து டெஸ்கோ. ரோட்டை க்ராஸ் பண்ணோம்னு சொன்னால் இது பாருங்கள், டெஸ்கோட வியூ இவ்வளோ பெரிய டெஸ்கோ. இந்த ரிவர் சைட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த இந்த எக்ஸ்ட்ராவை வந்து dundee ரிவர் சைட் எக்ஸ்ட்ரா. டெஸ்கோவில் தான் இப்போ நாங்கள் ஷாப்பிங் பண்ணணும். இது எல்லாமே டெஸ்கோவுக்குரிய ஒரு ஏரியாவாக தான் இருக்குது. பாருங்க, அப்படியே இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி இங்கே வந்தால் இந்த ரிவர் சைட். இந்த ரிவர் தான் மற்ற தீவுகள்ல இருந்து, இந்த Scotland இல் இருக்கிற மற்ற தீவுகள்ல இருந்து எங்களை டிவைட் பண்ணுறது வந்து இந்த ரிவர் தான். ஸோ இதை ரிவர்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. பெரிய ரிவர் இது. எந்த அளவுக்கு கேப்சர் பண்ண முடியுமோ தெரியல, நான் எடுக்கிறேன் பாருங்க. அங்கால முன்னால் ஒரு பெரிய ஒரு பாலம் இருக்குது. அதுவும் வந்து இந்த தீவை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக வேண்டி அதில் ஒரு பாலம் இருக்குது. அதுவும் பெருசு தான், பெரிய பாலம். பாருங்க, அந்த எண்டில் இருந்து அங்கால ஒரு லேண்டு, ஒரு நிலப்பகுதியையும் அப்படியே வந்து இந்த ரோட்டை வந்து அதுதான் வந்து கனெக்ட் பண்ணுது. அப்படியே கனெக்ட் பண்ணி அதில் வந்தால் இந்த dundee லேண்டுக்கு வரலாம். இங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்டுகள், வீடுகளுக்கு வரணும்னு சொன்னால் அது அதுதான் அந்த அந்த பாலம் தான் இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதா இருக்குது. அது ஒரு பாலம் இல்லை, இந்த நாங்கள் இருக்கிற இந்த தீவு பகுதியை கனெக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு பாலங்கள் இருக்குது. இப்போதைக்கு என்னால் ரெண்டை வியூ பண்ணி காட்ட முடியும். பாருங்கள், இதுவும் ஒரு பாலம் அந்த எண்ட்ல இருந்து. அதில் தான் நாங்கள் இப்போ காரில் ட்ரைவ் பண்ணி வந்த நாங்கள் இப்படியே இங்கே உள்ளே வந்தோம்னு சொன்னால் இந்த தீவு பகுதி வந்து இங்கே கனெக்ட் ஆகுது. உண்மையில் செம்ம வியூன்னு சொல்லணும், அந்த அளவுக்கு இருக்குது இந்த ஏரியா பார்க்குறதுக்கு. இதுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த போட்டுகள் கப்பல்கள் செய்வாங்க. இந்த ரிவர் பகுதியை அண்டியதாகத்தான் அதுவும் இருக்குது. அதுக்கு இப்போ இன்றைக்கு போகிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. மூன்றாவது நாள் இந்த வெளியில் போகிற இந்த ட்ரிப்பெல்லாம் நாங்கள் இப்போ நிப்பாட்டுறோம். இனி நாளைக்கு ஒரு சில இது பார்ப்போம். நாளைக்கு நாலாவது டே ஃபோர். வியூக்காண்டி தான் நான் எடுத்தேன். நான் இங்கே இருக்கிற வியூ எல்லாமே பெஸ்ட் ஆஃப் the வியூவாக இருக்குது. பாருங்க, இந்த ரிவர்னு சொன்னால் இது கடலை விட பெருசாக இருக்குது, அவ்வளோ பெரிய ரிவர் உண்டு. உண்மையில் அந்த எயிட் ஹண்ட்ரட் தீவு தீவுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் நாங்கள் இருக்கிற டண்டின்னு சொல்கிறதும் ஒரு பார்ட் ஆஃப் the best தீவாக தான் இருக்குது. அதோட வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுலேருந்து பக்கத்தில் ஒரு டென் மினிட்ஸ் அவையில் தான் நாங்கள் இருக்கிறோம். பாருங்கள், அங்கால பக்கம் ஃபுல்லாக வீடுகள். இதெல்லாம் வீடு, எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு பாருங்கள். இது அவ்வளவும் வீடுகள். இஞ்சால சைட்ல இது எல்லாமே ஃபுல்லாக வீடு பக்கத்தில் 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 இருக்குது. கொஞ்சம் அந்த மலைகளுக்கு அங்கால போனால் அது பக்கா வில்லேஜ். இப்போ அந்த ஏரியாவில் தான் நாங்கள் சுற்றிட்டு வந்திருக்கிறோம். செம்ம வியூ. நீங்களும் வந்தால் இந்த dundee அல்லது இதை அண்டிய வில்லேஜ் பகுதிகளில் நீங்கள் ஸ்டே பண்ணி உங்களோட த்ரீ டேஸோ ஃபோர் டேஸ் எத்தனை டே பிளான் பண்ணி வாரீங்களோ எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஷாப்பிங் சென்டர்ஸ் வந்து டண்டிக்குள்ளே நிறைய இருக்குது. இப்போ டெஸ்கோ மட்டும் இல்லை, டெஸ்கோ இல்லாமல் நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸும் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதால் வந்து இதை அண்டிய பகுதிகளில் நாங்கள் இருந்தோம்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு வாரதுக்கு எல்லாத்துக்குமே. பெஸ்ட் ஆஃப் the வியூன்னு சொன்னால் அது Scotland இல் இருக்கிற இதுவும் ஒன்று தான். நிறைய வியூஸ் இருக்குது, இதுவும் பெஸ்ட் வியூவாக இருக்குது. Thank you. இதோட இந்த வீடியோவை நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.